எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட டைரக்டர் கௌதம் சார் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டார்ட்ல இருந்தே என்ன ஒரு பெரிய hero மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார். அது ஏன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல இருக்கும்போது அவரே என்னை தேடி வந்து சீன்ஸ் கொடுத்து, tharshan இதுதான் நாங்கள் எடுக்க போறோம்னு சொன்னார். அப்போ நான், சார் இதை நீங்க கூப்பிட்டுருந்தா நானே வந்திருப்பேன்ல. இல்லை இல்லை, ஒரு hero அப்படி தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே வரைக்கும் நான் அப்படி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாரு. Thank you sir. And ரீசெண்டாக ஒரு பர்சனலாக இஷ்யூ வரும்போது அது சாருக்கே தெரியாது. ஸோ எனக்காக வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நின்றாரு. So thank you so much sir. இந்த படம் மூலமா உங்க சந்திப்பு கிடைச்சது I'm very happy sir. And producer sir, ஒரு சின்ன படம் மாதிரி இல்லாம ஒரு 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 சப்ஜெக்டை நம்பி இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை போட்டு இன்னும் ப்ரொடக்ஷன், ப்ரீ ப்ரொடக்ஷன்ல இருந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாத்துலேயும் இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை போடுறதுக்கு யாருக்குமே மனசு வராது சார். பட் எனக்கு ஏன்னா யூஸ்வலாக ப்ரொடியூசர்ஸ் ஹீரோஸோட பேச மாட்டாங்க ஆஃப்டர் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம், அந்த ப்ரொடக்ஷன்ல போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல என்ன நடக்குதுன்னு. பட் சார் டெய்லி எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாரு. ஸோ thank you sir, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் நான் எப்பவுமே நம்புற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டிஓபி சாருக்கு மட்டும் hero பிடிச்சிட்டுனா ஸ்க்ரீன்ல அழகா தெரியும். அதால நான் ஸ்டார்ட்ல இருந்து டிஓபி சார் தேடி போய் ஒரு ஐஸ் வந்து வைப்பேன். அந்த விதத்துல மெய்யேந்திரன் சார் thank you sir. ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்ணுல ஒரு கட்டி வந்துருச்சு. ஸோ அதால tharshan இப்போதைக்கு கொஞ்சம் ரொம்ப க்ளோஸா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 13 டேஸுக்கு அப்புறம் அந்த கட்டி போயிருச்சு. அப்ப மெய்யேந்திரன் சார் கூப்பிட்டு, tharshan இனி ஆட்டத்தை பாருங்க அப்படின்ட்டு க்ளோஸ் இருந்தாரு. ஸோ thank you sir, ரொம்ப நன்றி. ஆனா அவர் யாரு அப்படின்னா ரேணு சார் தான். ஏன்னா எந்த ஒரு ஷாட் எடுத்தாலும் டைரக்டர் சார், டிஓபி சார் எல்லாம் டிஸ்கஷன்ல இருப்பாங்க. அப்புறம் கடைசியா நாமெல்லாம் பேசினா ஓகே, ரேணுட்ட ஒரு ஐடியா கேட்டுப்போம் அப்படின்னு தான் ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கும். நான் அப்ப யாரு ரேணு சார் அப்படின்னு, ஏன்னா ரேணு சார் இருந்து எவ்வளவு ஒரு நல்ல சீன் எடுத்தாலும் ஓகே நல்லா இருக்கு இவ்வளவுதான் வரும். பட் பர்சனலா அவர் ரீசெண்டா ஒரு 2 டைரக்டர்ஸ் வந்து ஸ்டோரி சொன்னாங்க. அப்போ ஸ்டோரி சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் யாரு சார் என்ன ரெஃபர் பண்ணது அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம், ரேணு சார் இந்த ஸ்டோரி சொன்னேன். ரேணு சார் தான் tharshan சொல்லுங்க, tharshan கரெக்டா இருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் அவர் ஃபோன் பண்ணி இந்த விஷயம் நடந்ததாவே எனக்கு சொன்னதில்லை. So thank you sir. And first time முதல் 2 படத்துலையும் ஃபைட்ஸ் இல்லை. ஸோ இதுல 3 ஃபைட் இருக்கு, எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சந்தோஷ் சார் வந்தார். அண்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும் அவர் பெரிய பெரிய படங்கள்ல ஒர்க் பண்ணிருக்காரு. பட் இதுல அந்த ஃபைட்டு ரொம்ப பேசப்படும் நான் நம்புறேன். ஏன்னா எந்த ஒரு நிறைய ரோப் சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சார் வந்து சாரே நின்று டபுள் செக் பண்ணிட்டு தான் என்ன உள்ள விடுவாரு. ஸோ thank you sir. நிறைய படங்கள் உங்க கூட ஒர்க் பண்ணோம். அண்ட் மியூசிக் டைரக்டர், ஆக்சுவலாக டீசர் பார்த்ததுக்கு அப்புறம் வீட்டில் இருந்தும் சரி என் ஃப்ரெண்ட்ஸும் சரி கேட்ட விஷயம் யாரு மியூசிக் அப்படின்ட்டு. Vikas sir, thank you so much. ஏன்னா சீன்ஸா பண்ணும்போது தெரில, அப்புறம் மியூசிக்கோட பார்க்கும்போது தான் தலைவன் என்னை காப்பாற்றி விட்டாரு. So thank you sir. And Mansoor Ali Khan sir, நாங்கள் எல்லாரும் அவர் படங்களை பார்த்து வளர்ந்தது. ஊர்.